வெட்ககேடு கிட்னி திருட்டு விவகாரம் உச்சநீதிமன்றம் அதிரடி, திமுகவுக்கு விழுந்த சம்மட்டி அடி. நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை தொழிலாளர்களை மூளைச்சலவை செய்து சட்டவிரோதமாக சிறுநீரகம் தானம் பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டு தமிழகத்தையே உலுக்கியது. இந்த சம்பவத்தில் திமுகவினரின் இரு மருத்துவமனைகளே ஈடுபட்டுள்ளதும் அந்த மருத்துவமனை மற்றும் மருத்துவர்கள் மீது தமிழ்நாடு அரசு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்கின்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு சொந்தமான மருத்துவமனைகளில் கிட்னி திருட்டு முறைகேடு நடந்துள்ளதால் இதை தமிழக அரசு முறையாக விசாரிக்க வாய்ப்பில்லை. ஆகையால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என ஹைகோர்ட் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கிட்னி விற்பனை முறைகேடு தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தென்மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் வைக்கப்பட்ட வாதத்தில் சிறப்பு விசாரணை குழு விசாரணை நடத்துவதற்கு நாங்கள் எதிர்க்கவில்லை, ஆனால் சிறப்பு விசாரணை குழுவுக்கான அதிகாரிகளின் பெயர்களை நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். அதிலிருந்து அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து நீதிமன்றம் குழுவை அமைத்தால் சரியானதாக இருக்கும் என தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் தற்போது நீதிமன்றம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரிகள் பல கிலோமீட்டர் தொலைவான இடங்களில் இருந்து வருகிறார்கள். இது நிர்வாக ரீதியிலான சிக்கல்களை அரசுக்கு ஏற்படுத்தும். அதனால்தான் தமிழ்நாடு அரசு தரப்பில் அதிகாரிகளின் பெயர்களை பரிந்துரைக்கிறோம், அதிலிருந்து நீதிமன்றம் குழுவை அமைக்கட்டும் என தமிழ்நாடு அரசு தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றம் சிறப்பு குழுவை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற தமிழக அரசு வைத்திருந்த கோரிக்கையை நாங்கள் ஏற்கவில்லை என்று காட்டமாக தெரிவித்த உச்சநீதிமன்றம் சிறப்பு விசாரணை குழு அமைத்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்குள் தலையிட விரும்பவில்லை என உத்தரவிட்டு தமிழ்நாடு அரசின் மேல்முறையீட்டு வழக்கை முடித்து வைத்தனர். இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவு குறித்து பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவிக்கையில், திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவமனைகளுடன் தொடர்புடைய கிட்னி திருட்டு குறித்து விசாரிக்க மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அமைக்க கோரிய சிறப்பு புலனாய்வு குழுவில் தாங்கள் பரிந்துரைக்கும் அதிகாரிகளையே நியமிக்க வேண்டும் என்ற திமுக அரசின் நிபந்தனையை ஏற்க மறுத்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பில் தலையிட மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் மறுத்துவிட்டது என்பதை சுட்டிக்காட்டியுள்ள அண்ணாமலை, திமுக எம்எல்ஏவுக்கு எதிரான விசாரணை குழுவில் திமுக அரசு பரிந்துரைக்கும் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்ற திமுகவின் நிபந்தனை எவ்வளவு வெட்கக்கேடானது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.